Welcome to Masilamani Kitchen. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் இறால் தொக்கு செய்யலாம். வாங்க பார்க்கலாம். வைக்கலாம். வெந்தயம், சீரகம், வெங்காயம், தக்காளியை அரைச்சிக்கிட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம்லாம் பச்சை வாடை வரையிலும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்னா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். நல்லா சுருளாக வதக்கிக்கலாம். மிளகாத்தூள், வந்து நம்ம இறால் தொக்குங்கிறதுனால நம்ம மல்லித்தூளெல்லாம் போடல, வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, வெங்காயம், மிளகுத்தூள், இந்த காரமே போதுமானது. நல்லா நல்லா சுண்டி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம இறால் போட்டுடலாம். இறால்லையும் தண்ணி விடும். இது எப்படி பதம்னா இந்த இது அப்படியே முந்திரி பருப்பு மாதிரி சுருண்டுக்கணும். இது இப்போ வந்து இப்போ மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள். எந்த சமையல் செஞ்சாலும் இந்த எண்ணெய் கக்கிருச்சுனாவே பதமாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இது வந்து நம்ம இறால் தொக்கு ரெடி. பாருங்க, இப்போ முந்திரி பருப்பு மாதிரி சுருண்டுக்குது. இறால் தொக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.